வாங்க மேடம் வாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்? தம்பி, லாங் செயின் மாதிரி காட்டுப்பா. ஓகே மேடம், இப்போ வச்சிருக்கிற மாடல் எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான், பாருங்க. இன்னும் வேணாலும் எடுத்து காமிக்கிறேன். லீலா, என்னங்க? நெட்டவள்ளிக்கு என்ன பிடிக்கும் தெரியலையே, பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்து கொடுத்துடலாமல்ல. நான் அப்படியே இருந்து சொல்லிட்டு இருக்கேன், அவனை ஃபோனை பண்ணு பண்ணுடா பண்ணுடான்ட்டு. அவன் தான் பண்ணாமல் நின்றுட்டு இருக்கான். ஃபோன் பண்ணி எங்கிட்ட கொடுறா, நான் பேசிக்கிறேன் நெட்டவள்ளி கிட்ட.
சரி, நெட்டவள்ளிக்கு கால் பண்ணலாம். Ring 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 ring.
என்னடா அரவிந்த், இன்னுமா ஃபோன் பண்ணிட்டு இருக்க?
அரவிந்த் கால் பண்றாப்படி, என்ன விஷயம் தெரியலையே. சொல்லுங்க அரவிந்த்.
நெட்டவள்ளி, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இல்லை, சும்மா தான் இருக்கிறேன். நீங்க எதுக்கு கால் பண்ணீங்க சொல்லுங்க. அப்பா வர டைம் வேற ஆயிடுச்சு.
அது அம்மா உங்ககிட்ட பேசணும்னாங்க, அதுதான்.
ஓ அப்படியா, அப்பனா அம்மாட்ட கொடுங்க.
அம்மா இந்தாங்கம்மா.
நெட்டவள்ளி, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
ஆன்ட்டி ஒன்றும் இல்லைங்காட்டி, சும்மா தான் இருக்கேன் வீட்டில்.
சரி, நகைக்கடைக்கு உனக்கு நகை எடுக்கிறதுக்காக வந்தோம், நீயும் வரையாமா? வந்தேன்னா உனக்கு பிடிச்ச டிசைனாக எடுத்துக்கலாம்ல.
ஆன்ட்டி அப்பா விட மாட்டாருங்க ஆன்ட்டி.
சரி, அப்பாட்ட கூட நானே பேசுகிறேன்.
டேட், அரவிந்த் அவங்க அம்மா அந்த ஆண்டி உங்ககிட்ட பேசணுமாமா.
சரி குடுமா. சொல்லுமா தங்கச்சி.
அண்ணா, நெட்டவள்ளிக்கு போடுறதுக்காக நிச்சயத்துக்கு நகை எடுக்கலாம் நகை கடைக்கு வந்தோம், கொஞ்சம் நெட்டவள்ளி அனுப்ப முடியுங்களா?
சரிம்மா, அவினாஷோட அமுச்சு வைக்கிறேன்.
சரிங்க அண்ணா, எல்லாரும் நகைக்கடையில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிம்மா, அமுச்சு வைக்கிறேன் அமுச்சு வைக்கிறேன். நெட்டவள்ளி, அவினாஷை கூட்டிட்டு அவங்க நகைக்கடையில வெயிட் பண்றாங்களாமா, போயிட்டு வந்துடுறியாமா?
Okay dad.
Avinash, Avinash.
Dad சொல்லுங்க டேட்.
உங்க அக்கா நெட்டவள்ளிய அரவிந்த் வீட்டுல கூப்பிட்டுருக்காங்கப்பா, கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறியா?
என்ன டேட், என்ன விஷயம்?
அரவிந்த் ஃபேமிலி நிச்சயத்துக்காக உங்க அக்காவுக்கு நகை எடுக்க கடைக்கு போயிருக்காங்களாமா. நெட்டவள்ளியும் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க சொல்லி அவங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க. போய் கூட்டிட்டு போயிட்டு நெட்டவள்ளிக்கு பிடிச்ச டிசைன் மாதிரியே எடுக்கணும்னு பிரியப்படுறாங்க போல இருக்கு. நீ போய் நெட்டவள்ளி அங்கே விட்டுட்டு நகை எடுக்கிற மட்டும் வெயிட் பண்ணி அப்புறம் நெட்டவள்ளி கூட்டிட்டு வீட்டுக்கு வந்திருப்பா.
இன்னைக்கு போய் வெண்ணிலாட்ட பேசலாம்னு நினைக்கல, இந்த அக்கா வந்துட்டு கரெக்டாக வேலை வைக்கிறாளே.
என்ன அவினாஷ் யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை டேட். Okay dad.
போயிட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்காது, அக்கா விட்டு போட்டு. அக்கா கூடயே இருந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் அவளை கையோட வீட்டுக்கு கூட்டிட்டு வா.
Okay dad.
நெட்டவள்ளி பார்த்து போயிட்டு வாமா.
Okay dad.
நெட்டவள்ளி அக்கா ரெடியா இருக்கிற போல் இருக்குது. உனக்கு முன்னாடியே விஷயம் தெரியுமோ? ஒன்றும் இல்லைடா, நான் வெளியே போகிற தாட்டே இல்லை, சும்மா தான் ரெடியாக நின்றுட்டு இருந்தேன். அக்கா எல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கிற போல இருக்குது. சரி வா வா. சரி வாக்கா போலாம்.
தம்பி கொஞ்சம் வெயிட் பண்ணப்பா, வரவங்க வந்துடட்டும். Okay sir.
Aravind
வா நெட்டவள்ளி.
வாமா, வா அவினாஷ்.
வணக்கம்மா. வணக்கங்க மாமா.
அவினாஷ் வா அவினாஷ். மருமகளே பாரு, உனக்கு பிடிச்ச டிசைன் எது பிடிச்சிருக்கோ அது பாருமா.
சரிங்க அங்கிள்.
என்னம்மா அங்கிள்னு கூப்பிடுற, அழகா மாமான்னு கூப்பிடு.
சரிங்க மாமா.
டேய் அரவிந்த், நெட்டவள்ளி கூட்டிட்டு போய் முன்னாடி காமிடா, அவளுக்கு பிடிச்சதை எடுத்து கொடு.
சரிம்மா.
எங்கம்மா பாலு வரலையா?
இல்லப்பா, கல்யாணத்துக்கு இன்னும் எவ்வளோ லீவ் போட வேண்டியது இருக்கு, அதனால தான் காலேஜ் போட்டுன்னு அமுச்சு வச்சுட்டேன்.
அதுவும் சரிதாம்மா.
சார் அந்த டிசைன் எடுத்து காமிங்க.
இந்தாங்க சார்.
நெட்டவள்ளி பாருமா, இந்த டிசைன் பிடிச்சிருக்கா?
என்னங்க, எனக்கு அந்த டிசைன் பிடிச்சிருக்குங்க.
இந்த டிசைனாங்க மேடம்?
ஆமாங்க சார், அந்த டிசைன் எடுத்து காமிங்க.
வாவ், சூப்பரா இருக்குது.
இந்த மாடல் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்களே.
ஆன்டிக் கலெக்ஷன் சுமார் வந்துட்டு இது 4 பவுனுங்கம்மா, வித் தோடோட வரனால உங்களுக்கு வந்துட்டு 2,40,000 வருமா.
என்னது இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்களே, குறைக்கலாம் மாட்டீங்களா?
சரிம்மா, செய்கூலி சேதாரமெல்லாம் லெஸ் பண்ணிட்டு 2,30,000 வேணால் போட்டுக்கலாமா. மருமகளே,
சொல்லுங்க அத்தை.
ரேட்டை பற்றிலாம் நீ கவலைப்படாதம்மா. நீ உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு, அதுவே எடுத்துருவோம்.
ம் சரிங்க அத்தை.
உனக்கு பிடிச்சிருக்கல நெட்டவள்ளி, பேக் பண்ணிடலாம்.
ஓகேங்க.
சரிங்க, இந்த ஜுவல்லே பேக் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி கொடுங்க, வச்சு பார்க்கலாம். வாவ், சூப்பரா இருக்கு நெட்டவள்ளி.
நல்லா இருக்குமா, உன் கலருக்கு நகைக்கும் எடுப்பாக இருக்குது.
சரிங்க, இந்த செயினை பேக் பண்ணிடுங்க.
Okay sir.
அமௌண்ட்டை ஜிபே பண்ணிடுறேன்.
Okay sir.
அத்தை, அப்போ நான் கிளம்பட்டுங்களா?
என்ன மருமகளே வந்ததையுமே கிளம்புறேங்கிறேன், வாங்க எல்லாம் ஹோட்டல் போய் ஏதாவது சாப்பிட்டு போட்டு போகலாம்.
இல்லைங்க மாமா, அப்பாட்ட சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
நெட்டவள்ளி அதெல்லாம் பேசாதம்மா, வாமா.
அவினாஷ்.
நெட்டவள்ளி போய் சாப்பிட்டு போலாம்ல.
சரிங்க மாமா. அத்தை உங்கள் கூட வரேன். சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட உடனே கிளம்பிடுவேன். அக்கா.
என்ன மச்சான், அக்காவை சாப்பிட்றதுக்கு கூட விட மாட்டீங்களா?
இல்லை மாமா, அப்பா வந்துட்டு போய் பார்த்துட்டு உடனே வர சொன்னாரு, அதுதான்.
அதெல்லாம் இல்லை, ரெண்டு பேரும் வாங்க சாப்பிட்டு போலாம். சரி, நான் நகையை போய் பில் போட்டு வாங்கிட்டு வரேன்.
சரி வாமா மருமகளே, நம்மளாம் வெளியே போ.
இந்த நகை வெண்ணிலாவுக்கு நல்லா இருக்குமே, அவளுக்கு போட்டு பார்த்தா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும் போல் இருக்கே. வெண்ணிலாவுக்கு வாங்கி ப்ரெசென்ட் பண்ணலாமா? சரி, நெக்ஸ்ட் டைம் வரையில பார்த்துக்கலாம். அப்போ பில் போட்டு வாங்கினா அக்கா கண்டுபிடிச்சிடுவா. நெக்ஸ்ட் டைம் வரையில அவினாஷ் உடனே அக்கா கூப்பிட்டுருவாளே. சரி போவோம்.
நெட்டவள்ளி, அந்த ஆரம் உனக்கு பிடிச்சிருக்குதாலம்மா?
ரொம்ப பிடிச்சிருக்குங்க அத்தை.
அம்மா.
என்ன அரவிந்த், பில் போட்டு வாங்கிட்டியா?
வாங்கியாச்சம்மா.
சரி அரவிந்த், ஏதாவது ஹோட்டலுக்கு, நல்ல ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு போலாமா? என்ன சொல்றமா நெட்டவள்ளி?
ஹலோ அத்தை மாமா, நாங்கள் வரையில தான் சாப்பிட்டுட்டு வந்தோம். வேணா ஐஸ்கிரீம் மாதிரி ஏதாவது லிக்யூடாக சாப்பிட்டுட்டு போகலாங்களா?
அம்மா, நீங்க என்னம்மா சொல்றீங்க?
ஆமாண்டா, எனக்கும் பசியே இல்லை. நம்மளும் வரையில தானே சாப்பிட்டுட்டு வந்தோம்.
நெட்டவள்ளி.
ஆமாங்க, அவினாஷ் சொல்கிற மாதிரியே நம்ம ஏதாவது ஐஸ்கிரீம் பார்லருக்குன்னு போய் சாப்பிட்டு போட்டு அப்புறம் கிளம்பலாங்களா?
மருமவளே சொல்லிட்டா. சரி வாடா, ஏதாவது நல்ல ஐஸ்கிரீம் பார்லர் போகலாம்.
சரிப்பா.
வினாசு, உனக்கு தெரியுமல்லப்பா ஐஸ்கிரீம் பார்லரு, எங்கள் ரெண்டு பேத்தையும் கூட்டிகிட்டு போவா.
சரி சரி அங்கிள், வாங்க.
ஹலோ நெட்டவள்ளி மேடம், வந்ததுலேருந்தே என்னை கண்டுக்கவே இல்லை.
என்ன சொல்கிறீங்க அரவிந்த், உங்ககிட்ட தான் பேசிகிட்டே இருக்கிறனால.
Something wrong. சரி, அவங்க தான் முன்னாடி போறாங்களே, என் கையை பிடிச்சிட்டு பின்னாடி வரலாமல்ல. நீ வாட்டுக்கு அவங்க கூடயே கிளம்பலான்னு பாக்குற.
இவ்வளோதானா? சரி கையை பிடிச்சிக்கோங்க, வாங்க போகலாம். வாங்க, என் தம்பி கூப்பிட்டுருவானோன்னு பயமா இருக்குது.
சரி வா போலாம்.
என்னப்பா ஐஸ்கிரீம் பார்லர் இப்படி இருக்கு?
ஆமாங்க அத்தை, இப்படிதான் இருக்கும்.
ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். ஆனால் ரூமுக்குள்ள கூட ஏசி போட்டு வச்சிருக்காங்களே.
அப்பா, ஐஸ்கிரீம் பார்லர்னா ஏசியெல்லாம் போட்டு தான் வச்சிருப்பாங்க. இது வேற கொஞ்சம் காஸ்ட்லியான கடையா, அதனால இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்கப்பா.
சரி சரி, நீங்க அங்க வாங்க அத்தை, உட்காரலாம்.
சரி அவினாஷ்.
மாமா அக்கா நீங்களும் உட்காருங்க போங்க. இன்னைக்கு ஐஸ்கிரீம் செலவு என்னோடது தான்.
மாப்பிள்ள, ஐஸ்கிரீம் செலவு இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மாப்பிள்ள, நீங்கள் போய் உட்காந்து சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட்டு.
சரி சரி, மாமா வாங்கி தரணும்னு ரொம்ப பிரியப்படுறாரு, அவரே செலவு செய்யட்டும் இன்னைக்கு. போய் உட்கார்றா அவினாஷ். Okay okay.
நெட்டவள்ளி வந்து அங்கே உட்காரு வா.
ஹலோ சார், உங்களுக்கு எந்த வெரைட்டியில் ஐஸ்கிரீம்ஸ் வேணும்?
எனக்கு வந்துட்டு சாக்லேட் வெரைட்டி கொண்டு வந்திருப்பா. நெட்டவள்ளி, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு வெண்ணிலாங்க.
அவினாஷ்.
என்னங்க மாமா சொல்லுங்க.
உனக்கு என்ன வெரைட்டிப்பா ஐஸ்கிரீம் பிடிக்கும்?
அத்தை மாமா, உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன வெரைட்டி வாங்குறது?
நாங்கள் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் எல்லாம் அதிகமாக சாப்பிட்டதில்லப்பா. உனக்கு பிடிச்சதே எங்களுக்கு ஆர்டர் பண்ண.
மாமா, எங்க மூணு பேத்துக்குமே ஃப்ரூட் சாலட் ஐஸ்கிரீம்ல கொண்டு வர சொல்லிருங்க.
ஓகே அவினாஷ். வேற நோட் பண்ணிட்டீங்களா? இந்த வெரைட்டி எல்லாம் கொண்டு வந்துடுங்க.
Okay sir.
நெட்டவள்ளி சாப்பிடு. நெட்டவள்ளி.
சார், எல்லா வெரைட்டியும் சர்வ் பண்ணியாச்சுங்க சார், சாப்பிடுங்க.
நெட்டவள்ளி சாப்பிடு.
முதல்ல நீங்க சாப்பிடுங்க. அத்தை மாமா சாப்பிடுங்க.
ம் ஆமாம். ம் ஆமாம் ஆமாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குப்பா.
அதனால தான் மாமா இங்கே கூட்டிட்டு வந்தேன்.
சாப்பிடு நெட்டவள்ளி, சாப்பிடு நெட்டவள்ளி.
ம் ம் ம். அச்சச்சோ, தெரியாம உங்க பிராண்ட் எடுத்து சாப்பிட்டுட்டேங்க.
எங்க? ம் ம் ம். அச்சச்சோ, நானும் தான் தெரியாம உன் பிராண்ட் எடுத்து சாப்பிட்டுட்டேன். அதனால என்ன, ரெண்டு பேரும் மாத்திக்கலாம்.
என்னது, ரெண்டு பேரும் மாத்திட்டு சாப்பிட்றதா? நான் எச்சி வச்சிருக்கேங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன், பரவாயில்ல.
அதெல்லாம் முடியாது. என்னோட நான் ஆர்டர் பண்ணது எனக்கு தான் வேணும். ஒழுங்கா சாப்பிடு இந்தா.
அரவிந்த், வேணும்னே தான் அதை மாத்தி வச்சீங்க.
ஆமா, ஏன் நீ சாப்பிட்டத நான் சாப்பிடக்கூடாதா?
இப்படியே பேசி பேசியே என்னை மயக்கிட்டீங்க போங்க.
சரி சாப்பிடு நெட்டவள்ளி.
Okay okay.
ம் ம்.
ம் ம் ம்.
என்ன லீலா, லேட் ஆகுது, கிளம்பலாமா? சரிங்க.
சரிங்க மாமா. அத்தை, அக்காவை கூட்டிட்டு நான் கிளம்பட்டுங்களா?
அவினாஷ், நீ தான் கிளம்பலாம் கிளம்பலான்னு பறந்துட்டு இருக்கேன். அங்கே ஒரு நிமிஷம் ரெண்டு பேர்த்தையும் பாரு. உலகமே மறந்து போய் ரெண்டு பேர்த்தையும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
என்னத்த, உங்க வீட்டுக்கு தானே வரப்போறேன் எங்க அக்கா. ம் அத்தை லேட் ஆகுது அத்தை, கூப்பிடுங்களே அவங்கள.
இப்படி பார்த்துட்டு இருக்காங்க, நாங்கள் கூப்பிட்டா சங்கடப்பட மாட்டாங்களா அவினாஷ்?
சரிங்க அத்தை மாமா, நானே கூப்பிடுறேன். அக்கா, நெட்டவள்ளி அக்கா, ஓய் அக்கா. சொல்லு அவினாஷ்.
சொல்லு மாப்ள.
எங்க அக்காவை அனுப்புற மாதிரி ஐடியா இருக்கா இல்லைங்களா?
ஏன் அவினாஷ், கொஞ்ச நேரம் கழிச்சு தான் போகலாமே.
மாமா, அப்பா ரெண்டு டைம் மிஸ்டு கால் பண்ணிட்டாரு, நான் தான் அட்டன் பண்ணாமல் இருக்கேன். உன்னை மூணாவது கால் வரக்குள்ள வீட்டுக்கு போகணுங்க மாமா. அக்காவை அனுப்புங்க.
அவினாஷ், என்ன அவினாஷ்?
இதா அப்புறம் சம்மதிங்கன்னு சங்கடப்பட போறாரு.
சரிங்கப்பா.
அக்கா போலாமா?
மாமா அத்தை வரேங்க.
சரி நெட்டவள்ளி, பார்த்து போயிட்டு வாமா.
வர அரவிந்த், வர அரவிந்த்.
ம் சரி, போனதையும் வீட்டுக்கு போனதையும் எனக்கு கால் பண்ண.
அதெல்லாம் எங்கள் அக்கா கால் பண்ணுவா, அப்படி இப்போ விடுங்க.
சரி அவினாஷ், வண்டியை பார்த்து ஓட்டிட்டு போ. இல்லைன்னா நான் வேணா வந்து ட்ராப் பண்ணட்டுமா?
மாமா, என் அக்காவை வரையில் நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன். நானே கூட்டிகிட்டு போய்க்கோ மாமா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் பொண்டாட்டியை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி சரி, போயிட்டு வாங்க.
வாக்கா போலாம்.
வர அரவிந்த்.
போனதையும் கால் பண்ணு.
ஓகே அரவிந்த்.
டேய் அரவிந்த், நம்மளுக்கு வீட்டுக்கு லேட் ஆகுதுடா. நகடப்பா பத்திரமா எடுத்துக்கோ, வீட்டுக்கு கிளம்புவோம்.
சரிம்மா.
சரி, நான் ஐஸ்கிரீம் போய் பில் கட்டிட்டு வெளியே நிற்கிறேன், வாங்க ரெண்டு பேரும். சரிங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய அன்பே அன்பே சீரியல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லைங்க,
எங்களுடைய கல்யாண வீடியோ விறுவிறுப்பான திருப்பங்களோட வரப்போகுதுங்க.
அதனால லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. Thank you.